வணக்கம். கரூர் வேலாயுதம்பாளையம் புகழிமலையில் இன்று மார்கழி மாத பதினேழு பேர் கொண்ட நண்பர்கள் குழு சார்பாக இன்று அபிஷேகம் நடைபெறுகிறது. முருகன் கோவில். விடியற்காலை நாலு முப்பது மணி புகழிமலையில் ஏறிக்கொண்டிருக்கிறோம். ஐயப்பன் சுவாமி.
நைட் வியூ பாருங்கள். புகழிமலைக்கு எதிர்ப்புறம் உள்ள night view.
Karur to Salem bypass.
குகைக்கு போகிற வழிங்க, அதை லாக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பெரிய செட்டு போட்டாச்சு. நான்லாம் சிறு வயசாக இருக்கும்போது இந்த கோயில் மட்டும் சின்னதாக இருந்தது. கோயிலுடைய கருவறை மட்டும்தான். முன்னால் ஒரு மோல்டு மாதிரி இருக்கும்.
அஞ்சு கிலோ சாம்பார் சாதம் கீழே. அதே இதே மாதிரி டப்பா போட்டு பேக் பண்ண சொல்லுங்கள். இது அதையும் இல்லை.
இந்த கல் தனியாக நிற்கிது பாருங்கள். ஒரு பகுதி நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த இன்னும் கொஞ்சம் இருந்தது. ஒரு பகுதி உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. கொஞ்சம் லாங்கில் தெரிகிறது தாங்க T N P L, Tamil Nadu news print paper and papers limited.
சாமி கும்பிட்டுட்டு மலையிலேருந்து இப்போ இறங்கிட்டு இருக்கேங்க. கோயில் உள்ள சாமி கும்பிட்றதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, அது உள்ளே எடுக்கக்கூடாது.
முருகரோட வாகனம் பார்த்தீங்களா, மயில்.
எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அது நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ஒரு அடையாளம் இல்லாமல் போயிடும்.
மயில் அதோட ஒரு குஞ்சு போது பாருங்க.
அது உள்ள கோயிலுக்கு உள்ளே போயிட்டோம்னா நம்ம வந்து வேறு எதையும் நினைக்கக்கூடாது.
குஞ்சு மயில் குஞ்சு ஓடுது.
ஆகவே நான் வீடியோ எடுக்கலை. இப்போ மலையிலேருந்து.